வணக்கம். பதிவு எண் 514. கிருஷ்ணன் பாடல். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வந்தாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதன் புகழ் தன்னை பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பன்னீர் மலை செறியும் மேகங்களே, பறந்தாலும் மெய்யழகை பாடுங்களே. தென்கொடியில் தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் ஜெயந்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் ஜெயந்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவள் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவள் ஆள்கின்றவன், அந்த ஸ்ரீ கிருஷ்ண ஸ்ரீரங்க பள்ளி கொண்டவன், அந்த ஸ்ரீரங்க பள்ளி கொண்டவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தன்னை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். நம் ஆண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். நம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமகன் புகழ் பாடுங்களே, புகழ் பாடுங்களே. நன்றி.